بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله مولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஹுத்பா படியிலே மெம்பரிலே ஏறுகிறார்கள். ஏறுகிற போது ஆமீன் என்று சொல்லுகிறார்கள். அடுத்த படியில் ஏறுகிற போதும் ஆமீன் என்று சொல்லுகிறார்கள். இது சஹாபிகளுக்கு ஆச்சரியத்தை தந்தது. தொழுகையெல்லாம் முடிந்த போது பெருமானாரிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் ஹுத்பாவிலே ஏறுகிற போது படியில் ஆமீன் ஆமீன் என்றீர்களே, இதுவரை எப்படியெல்லாம் நீங்கள் சொன்னதில்லையே, யாருக்காக ஆமீன் சொன்னீர்கள், யார் துவா செய்தார்கள் என்று கேட்டபோது ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூன்று துவாக்களை செய்தார். அந்த மூன்று துவாக்களுக்கு நான் ஆமீன் என்று சொன்னேன் என்றார்கள். அதை துவா என்று சொல்லுவதா அல்லது பத் துஆ என்று சொல்லுவதா என்பதை நாம் இந்த செய்திகளை கேட்கிற போது முடிவு செய்து கொள்ள முடியும். துவா செய்பவர் யார்? மலக்குகளுக்கெல்லாம் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். துவாவுக்கு ஆமீன் சொல்வது யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா நபிமார்களுக்கும் தலைவர். இது நடக்கிற இடம் எது? துவா அப்படியே ஒப்புக்கொள்ளப்படுகிற மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசல் மதீனாவிலே நடக்கிறது. எங்கே, எந்த நாளில் நடக்கிறது? ஒரு ஜும்மாவுடைய தினத்தில் நடக்கிறது. அப்படி துவாக்களை ஒப்புக்கொள்ளப்படுகிற, அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற அந்த இடத்திலே வைத்து இந்த செய்தி. முதலாவது அந்த படியிலே நபிகள் பெருமானார் ஏறுகிற போது என்ன துவா செய்கிறார்கள்? ஜிப்ரைல் என்ன துவா செய்தார்? யார் ரமலான் மாதம் வந்த பிறகு அதை கண்ணியப்படுத்தி அதன் மூலம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் நாசமாகட்டும் அப்படின்னு துவா செஞ்சார். ரசூலுல்லாஹ் ஆமீன்னு சொன்னார். ரெண்டாவது படியில் ஏறுகிற போது யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரை கேட்டு சலவாத்து சொல்வதில்லையோ அவர்கள் மீது நாசம் நிகழட்டும். பேர் கேட்ட உடனே சலவாத் சொல்லணும். சல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் மீது நீ அருள் பாலிப்பாயாக. இதுதான் சலவாத்து, சுருக்கமான வார்த்தை. அல்லாஹும்ம ஸல்லி அலா முடிச்சு கேட்ட உடனே அந்த வார்த்தைகளை நாம் உதிர்த்து விட வேண்டும். எப்போதெல்லாம் பெருமானாரின் பேர் வருதோ அதை சொல்லணும். நாம் இங்கே கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய மிக முக்கியமான அடுத்த செய்தி தான், யாருக்கு பெற்றோர்களில் ஒருவரோ இருவரோ இருந்து அவர் மூலம் மன்னிப்பை பெற்று சொர்க்கத்தை பெறவில்லையோ அந்த மனிதன் நாசமாகட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் துவா செய்தார்.
பெற்றோர்களை பராமரிப்பதும் பாதுகாப்பதும் இன்றைக்கு அருகி வருகிற ஒரு சூழல். பெற்றோர்களோடு சண்டை, பெற்றோர்களோடு வழக்கு, பல ஆண்டுகள் பிரிந்திருக்குதல், மருத்துவத்திற்கும் மருந்துக்கும் அவர்கள் கஷ்டப்படுகிற ஒரு நிலையில் அவர்களை கடைசி காலத்தில் விட்டு வைத்திருத்தல் என்றெல்லாம் பெருகி வருகிற பெற்றோர்களின் பராமரிப்பு குறைந்து வருகிற ஒரு சூழலில் நாம் இருந்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அவர்களுடைய அன்பை பெறவில்லை என்று சொன்னால் அந்த மனிதனுடைய உலக வாழ்க்கை, மறு உலக வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரியதாகிவிடும் என்பதை இந்த செய்திகளிலே பதிவு செய்கிறார். பொதுவாக வணக்கம் என்ற ஒன்று இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு செய்வது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹ் தஅபுது இல்லா ஐயா, என்னை தவிர வேறு யாரும் வணங்கக்கூடாது, இது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. இரண்டாவது, ஒரு மனிதனுக்கு உலகத்தில் இருக்கிற மிக முக்கியமான கடமை என்னன்னு கேட்டால், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள். உபகாரம்னா நல்லா பேசுறது உபகாரம், அவர்களுடைய சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி செய்வது உபகாரம், அவர்களை அடிக்கடி பார்ப்பது போய் ஒரு உபகாரம், காபாவை பார்ப்பதும் தந்தையை அன்போடு பார்ப்பதும் ஒன்று என்றெல்லாம் மார்க்கம் பணிக்கிறது. ஒரு சஹாபிக்கு வந்தார், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செஞ்சு நான் என் உயிரை நீர்க்க வேண்டும், நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி குர்பானி ஆகணும்னு விரும்புகிறேன் யார சொல்லலாம், செய்ய நல்ல விஷயம். ஆனால் ஒரு பிரச்சனை, என்னுடைய பெற்றோர்கள் என் மீது தேவையோடு இருக்கிறார்கள், நான் இப்படி போயிட்டேன்னா அவங்க சூழ்நிலை என்னன்னு தெரியலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் பாதையிலே போய் நீ ஷஹீதாகுவதை விட உன் ஊரில் இருந்து, உன் வீட்டில் இருந்து உன் பெற்றோருக்கு நீ பணிவிடை செய்வது ஜிஹாதின் நன்மையை கொடுத்துரும். ஜிஹாதுல ஷஹீதானா நேராக சொர்க்கம் போகலாம். அவர் ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தா அல்லாஹ் அவருடைய எல்லா பாவத்தையும் மன்னிப்பான். சொர்க்கவாதி ஒரு இடத்தில் இருப்பார், ஷஹீது சொர்க்கம் எல்லாவற்றிலும் சுற்றி வருவார். இப்படியெல்லாம் சிறப்பு இருக்குது, கேள்வி கணக்கே கிடையாது. அவர் கடன் வாங்கி கொடுக்காம போயிட்டா மட்டும்தான் அல்லாஹ் அதை பற்றி கேட்பானே ஒழிய, அவரை பற்றிய எல்லா செய்திகளும் அல்லாஹுவால் ஏற்றுக்கப்பட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும். அந்த ஜிஹாதை விட ஒரு மனிதனுக்கு அதே நன்மை தரணுமா? அல்லாஹ் ஒரு மனுஷனை ஏற்றுக்கொள்கிறானா? ஒன்றுமில்லை, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள். ஹிஜ்ரத்து செய்து நான் வருகிறேன் என்கிற போது உங்கள் வீட்டில் பெற்றோர்கள் இருப்பாங்களே, முடியாத உன் தாய் இருக்கிறாரே, அவங்க நிலைமை என்ன அப்படின்னு சொல்ல கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத்து செய்யறது பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு கேட்டார். இல்லை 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 என்றார்கள் சார். இல்லை, ஒரு தாய்க்கு பணிவிடை செய்வதுதான் சிறப்பு, நீ ஊர்லேயே இரி, ஹிஜ்ரத்து செஞ்சு எங்களோட வர வேண்டாம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுத்து நிறுத்தி ஊர்லேயே இரி, அத்தாவை பார், உன் தாயை பார் என்று சொன்ன ஹதீசுகள் அதிகம். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, அல்லாஹ் ஒரு வாசல் படியை கொடுத்திருக்கிறான். அந்த வாசலை பாதுகாப்பதும் உடைப்பதும் உங்கள் கையில் இருக்கிறது என்று சொன்னபோது, ஒமல் பாபு, அது என்ன வாசல் என்று கேட்டார்கள். இல்லை, உங்களுடைய பெற்றோர்கள் தான் அந்த வாசல். இவர்களை சந்தோஷப்படுத்துவதன் மூலம் நீங்கள் சொர்க்கம் போயிடலாம். பெரிய இபாதத்து இல்லை. வணக்க வழிபாடுகளில் ஃபரலை தாண்டி ஒரு மனிதனுக்கு நஃபீலான வணக்கங்கள் இருக்கின்றனவே, அதையெல்லாம் விட சிறந்தது பெற்றோர்கிட்ட போய் பேசுவது என்பது மார்க்கம் சொல்லித் தருகிற செய்தி. இங்கே நாம் இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், அருகி வருகிற சூழலில் பெற்றோர்கள் குறித்த விழிப்புணர்வு குழந்தைகளிடத்தில் சின்ன பிள்ளையிலிருந்தே இருக்கிறது இல்லை. பெற்றோர்களை மதிப்பதில்லை. ஒரு 10 வயது 12 வயது ஆகிவிட்டாலே குழந்தைகள் பெற்றோர்களை உதாசீனப்படுத்துகிறார்கள். திருமணம் ஆன பிறகு அதனுடைய வேகம் இன்னும் அதிகரிக்கிறது. அவர்கள் இருக்கிறார்கள் பூமியிலே, அவர்கள் சந்திக்க வேண்டுமா என்ற சிந்தனை கூட வருவதில்லை. மனைவி மக்களின் கடமை அதே போல பெற்றோருக்கான தேவைகளை நாம் தான் நிறைவு செய்ய வேண்டும். உங்களுடைய வயசு கூடணுமா, உங்களுக்கு ரிசுக்கு அதிகமாக வரணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பெற்றோர்களை அரவணைத்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான், ரிசுக்கில விஸ்தீரணத்தை தருகிறான் என்று சொன்னார்கள். எனவே நம்முடைய வணக்க வழிபாடுகளில் நாம் வாழ்க்கையில் அதிகம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டிய விஷயங்களில் மிக முக்கியமான வணக்கம் எதுவென்று சொன்னால், பெற்றோர்கள் குறித்துள்ள அந்த சிந்தனை நமக்கு தேவைப்படுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், உஃபின் வலா தன்ஹருமா, சீ என்று சொல்லாதே, வலா தன்ஹருமா அதட்டி பேசாதே, மிரட்டி பேசாதே. அவர்கள் குறித்த மிக முக்கியமான வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா, உன்னை பெற்பதற்காக வேண்டி அவர்கள் 30 மாதங்கள் கஷ்டப்பட்டிருக்க. அல்லாஹ் கணக்கு போட்டு சொல்றான், 30 மாதம் உனக்காக வேண்டி உழைத்திருக்கிறார்கள். உன்னை சுமந்தது உனக்கு 2 வருடம் இந்த பால் குடி காலகட்டம். உன்னை பராமரித்து அவர்கள் வெளியே கொண்டு வருவதற்கு 30 மாதங்கள் ஆனது. சுமப்பது என்பது அவ்வளோ பெரிய சிரமமானது. ஒரு 2 கிலோ கையில் வச்சுட்டு சுத்துங்கன்னா ஒரு மனிதனால் முடியுமா? ஒரு 5 கிலோ பைய பயணத்தில் கொஞ்ச தூரம் தூக்கிட்டு போவதற்கு தான் நம்மால் முடியும். ட்ரெயின் வந்து ஏறி அங்கே உட்காந்துட்டா முடிஞ்சு, பஸ்ஸுனா கொண்டு ஏறி வச்சுட்டா முடிஞ்சு, வண்டியிலேருந்து லக்கேஜ் இறக்கி வீடு வரை கொண்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சா முடிஞ்சிச்சு. அந்த லக்கேஜ் 10 வருஷம் ஒரு தாய் சுமக்கிறாள். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் கஷ்டத்தோடு உன்னை சுமந்தார்கள், கஷ்டத்தோடு உன்னை பெற்றெடுத்தார்கள். ஆபத்துள்ளார் ஒருத்தர் கூடையை வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தார். உமரது எல்லாம் கேட்டாங்க, இந்த கூடையில் என்ன இருக்குன்னு கேட்டாங்க. எங்கள் அம்மா ஹஜ்ஜு செய்யலை, ஹஜ்ஜு செய்கிற அளவுக்கு உடம்பு சக்தியும் இல்லை, நான் வந்து கூடையில் வச்சு தவாப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ உமரது எல்லாம் சொன்னார்கள், நீ உன்னுடைய வாழ்நாள் முழுக்க உன் பெற்றோரை உன் முதுகலையே தூக்கி சுமந்தாலும் உன்னை சுமக்கின்ற போது நீ எட்டி உதைத்த போது ஏற்பட்ட வலி இருக்கிறதல்லவா, அதற்கு ஈடாக எதுவும் ஆகாது. உன் வணக்கம் எத்தனை வருஷம் நீ சுமந்தாலும் அதற்கு ஈடாக உன்னுடைய உழைப்புகள் ஏற்படாது என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு பெற்றோர்களின் கண்ணியம் அல்லாஹுவால் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் அவர்களுடைய கண்ணியத்தை அதிகம் அதிகம் பறைசாற்றி இருக்கிறது. பெற்றோர்களை அனுசரித்து வாழ்வதன் மூலமாக அவர்களுடைய துவாவை நாம் பெற்றுக்கொண்டு விட்டால் இந்த உலக வாழ்க்கையிலும் அல்லாஹ் பல்வேறு நிம்மதிகளை நமக்கு வழங்குகிறான். நாளை மறுமையிலும் அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கு அது காரணமாக அமைகின்றன. அல்லாஹு தாலாவுடைய அருளை பெறுகிற நல்ல நசீவை நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.